நீங்கள் படத்தில் பார்த்துட்டு இருக்கிற இந்த கேலக்ஸி தான் மனிதர்கள் இதுவரையும் கண்டுபிடிச்சதுலேயே மிகவும் தொலைவில் இருக்கிற கேலக்ஸி. அந்த கேலக்ஸியுடைய பெயர் JDSGS Z14. இந்த கேலக்ஸி பூமியிலிருந்து 13.5 பில்லியன் லைட் இயர்ஸ் தொலைவில் இருக்குது. அதாவது அந்த கேலக்ஸிலிருந்து வெளிவர லைட்டு நம்ம பூமியை வந்து அடையிறதுக்கு கிட்டத்தட்ட 13.5 பில்லியன் வருஷம் எடுத்துக்குது. அந்த கேலக்ஸியை கண்டுபிடிச்சது நாசாவுடைய JWST telescope. சரி, அந்த கேலக்ஸி 13.5 பில்லியன் லைட் இயர்ஸ் தொலைவில் தான் இருக்குதுன்னு சயின்டிஸ்ட் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த கேலக்ஸியுடைய டிஸ்டன்ஸை ரெட் ஷிஃப்ட் வேல்யூவை வச்சு கண்டுபிடிச்சாங்க. அந்த கேலக்ஸியுடைய ரெட் ஷிஃப்ட் வேல்யூ 14.3. ஒரு கேலக்ஸியுடைய ரெட் ஷிஃப்ட் நம்பர் தெரிஞ்சாலே போதும், அந்த கேலக்ஸி எவ்வளவு தொலைவில் இருக்குது, எப்போ அந்த லைட்டை அது எமிட் பண்ணிது போன்றவற்றை கால்குலேட் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நம்ம ரெட் ஷிஃப்ட் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு கேலக்ஸி லைட்டை எமிட் பண்ணும்போது அதனுடைய வேவ் லென்த்தும் நம்ம அப்சர்வ் பண்ணும்போது அந்த லைட்டுடைய வேவ் லென்த்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் தான் நம்ம ரெட் ஷிஃப்ட்னு சொல்லுவோம். இந்த யூனிவர்ஸ் கண்டினியூஸாக எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இருக்குன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு கேலக்ஸிலிருந்து லைட்டு எமிட் பண்ணும்போது அது ஸ்பேஸில் தான் ட்ராவல் பண்ணும். அப்படி ஸ்பேஸில் ட்ராவல் பண்ணும்போது இந்த யூனிவர்ஸ் கூடவே அந்த லைட்டுடைய வேவ் லென்த்தும் எக்ஸ்பேண்ட் ஆகும். வேவ் லென்த் எவ்வளோக்கு எவ்வளவு எக்ஸ்பேண்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு அந்த ஆப்ஜெக்ட் ரெட் கலரில் தெரியும். இதுதான் நம்ம ரெட் ஷிஃப்ட்னு சொல்லுவோம். இப்போது அப்சர்வ் பண்ணும்போது அந்த லைட்டுடைய வேவ் லென்த்தை நம்ம கேல்குலேட் பண்ணிவிடுவோம். இதுவே அந்த ஆப்ஜெக்ட் எமிட் பண்ணும்போது இருந்த வேவ் லென்த்தை எப்படி கேல்குலேட் பண்ணுறது? அந்த ஆப்ஜெக்ட்லேருந்து வர லைட்டை கலெக்ட் பண்ணி ப்ரீசம் மாதிரியான ஒரு எக்யூப்மெண்ட்டில் நம்ம பாஸ் பண்ணணும். அப்படி பண்ணும்போது அது 7 கலராக பிரியும். அப்படி 7 கலராக பிரியும் போது ஒரு சில இடத்துல கலர்ஸ் வந்து மிஸ் ஆகிருக்கும். அதை நம்ம ஸ்பெக்டர் லைன்ஸ்னு சொல்லுவோம். இந்த ஸ்பெக்டர் லைன்ஸ் எல்லாம் அந்த ஆப்ஜெக்ட் எந்த மாதிரியான எலமெண்ட்டால் உருவானதோ அதுக்கேற்ற மாதிரி மாறி இருக்கும். இப்போது அந்த கேலக்ஸி ஹைட்ரஜனால் உருவாகியிருந்தால் அதுக்கு ஒரு செட் ஆஃப் ஸ்பெக்டர் லைனும், ஆக்சிஜனால் உருவாகியிருந்தால் அதுக்கு வேறு மாதிரியான ஸ்பெக்டர் லைனும் இருக்கும். அந்த ஆப்ஜெக்ட்லேருந்து வர லைட்டுடைய வேவ் லென்த் ஒன்றா சேஞ்ச் ஆகும், ஆனால் அந்த ஸ்பெக்டர் லைன் சேஞ்ச் ஆகாது. ஸோ அதன் மூலம் அந்த கேலக்ஸி எந்த மாதிரியான எலமெண்ட்டால் உருவாகுதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போது அந்த கேலக்ஸி எந்த மாதிரியான மெட்டீரியலால் உருவானதுன்னு கண்டுபிடிச்சதுக்கு பிறகு ஒவ்வொரு மெட்டீரியலும் எமிட் பண்ணும்போது அதனுடைய வேவ் லென்த் என்ன இருக்குதுன்னு ஆல்ரெடி நம்மக்கிட்ட டேட்டா இருக்குது. அதன் மூலம் கம்பேர் பண்ணி அதனுடைய ஒரிஜினல், அதாவது எமிட் பண்ணும்போது இருந்த வேவ் லென்த்தை கேல்குலேட் பண்ணலாம். இப்போ நமக்கு அந்த கேலக்ஸி எமிட் பண்ணும்போது இருந்த வேவ் லென்த்தும் இப்போ நம்ம அப்சர்வ் பண்ணும்போது இருக்கிற வேவ் லென்த்தும் கிடைச்சிடும். இதை நாம் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி ரெட் ஷிஃப்ட் நம்பரை கேல்குலேட் பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்த வேல்யூ வச்சு அந்த கேலக்ஸி எவ்வளவு தொலைவில் இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியும். இதை யூஸ் பண்ணி தான் அந்த கேலக்ஸி 13.5 பில்லியன் லைட் இயர்ஸ் தொலைவில் இருக்குதுன்னு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சாங்க. இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க பண்ணிக்கோங்க.